வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, இன்றைய தினம் மூன்றாம் பிறைங்க. நேற்று அமாவாசை வந்ததுனால நிறைய பேர் மூன்றாம் பிறை என்னைக்கு அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. இன்று தாங்க மூன்றாம் பிறை. இந்த மூன்றாம் பிறை அதாவது முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி வியாழக்கிழமையோட சேர்ந்து வருது. வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை செய்தாலே போதுங்க. செலவே இல்லாத பரிகாரங்களை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த முறையில் உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு பரிகாரம் பார்க்க போகிறோம். கோடி கணக்கில் கடன் இருக்கு அப்படின்னாலும் நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்களுக்கு மூன்று மாதங்கள்லேயே அந்த கடன் அடைப்படுவதை கண்கூடாகவே பார்க்க முடியுங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான பரிகாரத்தை செய்ய போறோங்க. இது எந்த முறையில செய்யணும், எந்த டயத்துல செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக பரிகாரங்களும் ஆன்மீக குறிப்புகளும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். தை மாத அமாவாசை திதியானது நல்லபடியா நேத்து முடிவடைஞ்சதுங்க. அமாவாசை முடிந்ததும் மூன்றாவது நாள் அப்படின்னா அது சந்திர தரிசனம் அப்படின்றது. இந்த சந்திர தரிசனம் அப்படின்றது வழிபாட்டிற்கு மிக மிக முக்கியமான நாளா கருதப்படுதுங்க. ஏன் இதற்கு இத்தனை முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னா, இந்த பிறை நிலவு சிவபெருமானோட தலையில இருக்குங்க. இந்த பிறை நிலவை பார்த்தா அந்த ஈசனை பார்த்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இன்று முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை. இந்த நாள்ல சந்திர தரிசனமானது நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதே நாள்ல தான் கரி நாளும் வருதுங்க. கரி நாள் அப்படின்றது கடனை அடைப்பதற்கு ஒரு சூப்பரான நாள் அப்படின்னு சொல்லலாம். கடனை அடைப்பதற்கும் நம்மளோட சிவபெருமானோட ஆசிர்வாதத்தை பரிபூரணமாக பெறுவதற்கும் இன்றைய தினம் நம்ம செய்ய வேண்டிய பரிகார முறை என்ன அப்படின்றத பார்க்க போறோங்க. காலையில எழுந்தவுடன் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னும் பார்க்க போறோம். இன்னைக்கு காலையில கண் விழித்த உடனே மனக்கண்கள்ல ஈசனையும் பிறை நிலவையும் பார்த்துக்கிட்டே நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லுங்க. மூன்று முறை சொல்லிட்டு எழுவது அப்படின்றத செய்திடுங்க. செல்வ வளத்தோட வாழ வேண்டும் அப்படின்னு வேண்டுதலையும் மனநிறைவோட வையுங்க.
உங்களுக்கு யாராவது தனிப்பட்ட முறையில குரு அப்படின்னு யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவர்களுடைய கொள்கைகளை நீங்க பின்பற்றி வரீங்க அப்படின்னா அந்த குருவுக்கும் இன்றைய தினம் வணக்கம் சொல்லுங்க. ஏன் அப்படின்னா இன்றைய தினம் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்றது குருவுக்கு வணக்கம் சொல்லி வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள், குரு நாள் அப்படின்னே சொல்லலாம். குருவுக்கு நன்றி தெரிவிப்பது அப்படின்றது இன்றைய தினத்துல ரொம்ப ரொம்ப நல்லதுங்க, ரொம்பவும் முக்கியமானதும் கூட. இந்த மாதிரி குரு வணக்கத்தை சொல்லிவிட்டு நம்ம அன்றாட வேலையை தொடங்கும் பொழுது அந்த நாள் ரொம்ப அற்புதமான நாளா அமையுங்க. அன்றைய தினம் நல்லதே நடக்கும்னு நம்பப்படுது. இப்ப நம்ம கடன் சுமையிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பார்க்க போறோம். வாங்கிய கடனுக்கு நம்ம வட்டி கட்டுறோம் அப்படின்னா அந்த வட்டியை கரி நாள்ல கட்டணும் அப்படின்னா அந்த கடன் சுமையிலிருந்து சீக்கிரமாகவே வெளியே வர முடியும் அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதிலையும் இன்றைய தினம் வியாழக்கிழமை குரு நாள். குரு நாள் மட்டும் இல்லாம மூன்றாம் பிறை தரிசனமும் சேர்ந்து இருக்கு. நவகிரகங்கள்ல குரு பகவான் நமக்கு பண பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடியவரா இருக்காரு. கரி நாள்ல உங்களுடைய வட்டியில இருந்து ஒரு சிறு தொகையை நீங்க திரும்ப கட்டி மட்டும் பாருங்க. உங்களுடைய கடன் சுமை எந்த அளவுக்கு குறையுது அப்படின்றத நீங்களே அடுத்த மூன்று மாதங்கள்ல கண்கூடாகவே பார்ப்பீங்க. ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. இன்றைய நாள் கரிநாள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கேலண்டர்ல கரிநாளை எழுதியிருப்பாங்க. கேலண்டரை பார்த்தாலே போதுங்க. மாதந்தோறும் வரக்கூடிய கரிநாள்ல நீங்க வட்டியை செலுத்தினா போதும். இதுதாங்க பரிகாரம். குலதெய்வத்தையும் ஈசனையும் மனதார நினைத்துக்கோங்க. இன்னைக்கு கரிநாள். இன்று காலையில பத்தரை மணில இருந்து பதினொன்று மணிக்குள்ள நீங்க வாங்கிய கடனை வட்டியை கட்டுங்க. வாங்கிய கடனுக்கு வட்டியை கட்டுவது அப்படின்றத செய்யுங்க. அவ்வளவுதாங்க விஷயம். இதுல இந்த நாள் ஃபுல்லாவே கரிநாள் இருக்கு. நான் சொல்லியிருந்த இந்த குறிப்பிட்ட டைம் அப்படின்றது ரொம்பவே நல்ல நேரம். அந்த நேரத்துல நீங்க கடனை கட்டினீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. அந்த டயத்தை தவற விட்டுட்டா கூட கவலைப்படாதீங்க. இன்றைய நாள்ல எந்த டைம்ல வேணாலும் நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது இந்த கடனை அடைப்பது அப்படின்றத செய்யலாம். ஒருவர்கிட்ட இருந்து நீங்க கை நீட்டி ஒரு லட்ச ரூபாய் கடன் வாங்கிட்டீங்க வச்சுக்கோங்க. அந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கு மாதந்தோறும் நீங்க வட்டியாக ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த ஆயிரம் ரூபாய் வட்டி தொகையை இன்றைய தினம் கொடுங்க. ஏன் அப்படின்னா இன்றைய தினம் கரிநாள், கூடவே வளர்பிறையும் இருக்கு. வளர்பிறையில நம்ம எந்த ஒரு காரியம் செய்தாலும் அது வளர்ந்து கொண்டே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க கடனை அடைக்கிறீங்க அப்படின்னா கடனை கூடிய விரைவில் கொடுத்து கொடுத்து அதை அடைச்சிடுவீங்க. அந்த மாதிரி அற்புதமான நாள் அப்படின்னா இந்த மூன்றாம் பிறை. இந்த மூன்றாம் பிறையும் கரிநாளும் சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல இதை கண்டிப்பா செய்யுங்க. இந்த ரெண்டு அற்புதமான நாளுமே கடனை அடைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாளா பார்க்கப்படுது. இது இரண்டும் ஒன்றாக சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல நீங்க ஒரு லட்சம் ரூபாய் கடன் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த கடனுக்கான தொகையும் கொடுக்கலாம். சிறு தொகையவாது கொடுங்க, அப்படி இல்லைன்னா வட்டி தொகையவாது இன்றைய தினம் கொடுங்க. சீக்கிரமே அந்த ஒரு லட்சம் ரூபாய் கடன் அடைஞ்சிடுங்க. திரும்ப திரும்ப கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்க தள்ளப்படவே மாட்டீங்க.
கரி நாள்ல நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி நேரத்துல நீங்க வட்டியை கட்ட முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, எந்த நேரம் கரிநாள்ல முழுவதும் அந்த கரிநாள் இருக்கு இல்லையா, அந்த நாள் முழுவதும் நீங்க எந்த டயத்துலனாலும் இந்த மாதிரி வட்டி தொகையை கட்டுவது அப்படின்றத பண்ணிடுங்க. இன்றைய தினம் எந்த நேரம் வேண்டுமானாலும் வட்டி தொகையை கட்டுனீங்க அப்படின்னாலும் சீக்கிரமாகவே அடையுங்க. சில பேர் லட்சக்கணக்கில் வட்டி தொகையை மட்டுமே செலுத்துவாங்க. அப்படி இருந்தாலும் மொத்த பணத்தையும் வட்டியாக இன்றைய தினம் கட்ட முடியாது அப்படின்னாலும் பரவாயில்லைங்க, அந்த தொகையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட சிறு தொகையை கரிநாள்ல திருப்பி கட்டுவது அப்படின்றத செய்திடுங்க. வட்டி கட்டக்கூடிய சுமை நமக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த நாளை தவற விடாம இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சில பேர் நகைய வங்கியில வச்சிருப்பாங்க, அடமானத்துல வச்சிருப்பாங்க. இல்லைன்னா வங்கியில வைக்கலனாலும் அடமானத்திற்கு எங்கேயாவது வச்சிருப்பாங்க. அதற்கான வட்டியையும் இன்றைய தினம் நீங்க கட்டி வந்தீங்க அப்படின்னா அந்த நகையை சீக்கிரமாகவே மீட்டி கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி பத்திரங்களை நம்ம அடமானம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி சொத்து பத்திரங்களை நீங்க அடமானம் வச்சிருந்தாலும் இதே மாதிரி கடன் தொகையை அடைப்பதற்கான பணத்தை இன்றைய தினம் கட்டுங்க. இன்றைய தினத்தை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாவித பிரச்சனையும் அடியோட போயிடுங்க. அது மட்டும் இல்லாம நல்லதே நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இன்றைய தினம் கடனை அடைப்பது அப்படின்றத பண்ணிடுங்க. யாரெல்லாம் கடன் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னும் எவ்வளவு ரூபாய் கடன் இருக்கு அப்படின்னும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கான பதிவுகள் அடுத்தடுத்து நிறைய வர இருக்கு. இந்த நாளை குறிப்பா கடன் பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கவங்க தவறவே விட்டுடாதீங்க. இந்த அற்புதமான நாள்ல நான் சொல்லியிருந்த அந்த டயத்துல நீங்க உங்களோட கடனை அடைக்கும் பொழுது கூடிய விரைவில் இந்த பிரச்சனையில இருந்து வெளிவந்துருவீங்க. நம்ம சிவபெருமானை நினைத்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. அதே மாதிரி உங்க குலதெய்வம் என்னவோ அந்த குலதெய்வத்தை முதல்ல வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் சந்திர தரிசனம் செய்து உங்களோட கடன் பிரச்சனையில இருந்து வெளிவரணும்னு வேண்டிக்கோங்க. கடன் பிரச்சனை அப்படின்றத மென்ஷன் பண்ணாம பணம் எனக்கு வந்து கொண்டே இருக்குது அப்படின்ற வேண்டுதலை வைங்க. வந்து கொண்டே இருக்கு, வந்து கொண்டே இருக்கு அப்படின்ற வேண்டுதலை மட்டும் வைங்க. அது கட்டாயம் நடக்குங்க. உங்களுக்கு பணம் பல வழியில வர தொடங்கும். பண வரவு, செல்வாக்கு, பொருளாதார முன்னேற்றம் இதெல்லாம் வளர்பிறை நிலவு போல வளர்ந்து கொண்டே வருங்க. இந்த முறையில இன்றைய தினத்தை வேண்டுதல் வைத்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.